தைப்பூச விழாவை முன்னிட்டு சென்னை vadapalani முருகன் கோயிலில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. ஆண்டுதோறும் தை மாதம் பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் கூடிய நாளில் முருகனுக்கு எடுக்கப்படும் விழா தைப்பூசமாகும். vadapalani முருகன் கோயிலில் தைப்பூச திருவிழா கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. அதற்கான முன்னேற்பாடுகள் நேற்று தீவிரமாக நடந்தது. வழக்கமாக அதிகாலை 5 மணிக்கே திறக்கப்படும் நடை இன்று பக்தர்களுக்காக அதிகாலை 4 மணிக்கே திறக்கப்பட்டது. இரவு 8:30 மணிக்கு வெள்ளி மயில் வாகனத்தில் பழனி ஆண்டவர் 4 மாட வீதிகளை வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்க இருக்கிறார். காவடி எடுத்தும் அலகு குத்தியும் நேர்த்தி கடன் செலுத்துவோர், தரிசனம் செய்ய வரும் பக்தர்களில் முதியோர், கர்ப்பிணிகள், கைக்குழந்தையுடன் வருவோர் மேற்கு கோபுரம் வழியாக அனுமதிக்கப்படுகின்றனர். முதியவர்கள், காவடி எடுத்து வருபவர்கள் என அவரவருக்கு தனி வரிசை ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் பொது தரிசனத்திற்கென தனி வரிசை ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் பக்தர்கள் தெரிவித்தனர். கூட்ட நெரிசலை தடுக்க ஏராளமான போலீசாரும் கோவில் வளாகம் முழுவதும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். உயர்மட்ட கோபுரங்கள் அமைத்து காவல்துறையினர் கண்காணித்து வருகிறார்கள். பக்தர்களுக்கு வசதியாக குடிநீர் வசதி, கழிப்பிட வசதி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
I'm Sivaranjani, my native is Villupuram. நாங்கள் இங்கே வந்து ஆக்சுவலி கிண்டி அண்ணா யூனிவர்சிட்டியில் படிச்சுட்ருக்கோம். இப்போது தைப்பூசம்னு சொல்லிட்டு தான் இங்கே vadapalani முருகன் கோவிலுக்கு வந்தோம். நாங்கள் ஃப்ரீ க்யூவில் தான் வந்தோம். ஆக்சுவலி இங்கே வந்துட்டு நாங்கள் மெயின் என்ட்ரன்ஸ் வரும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த காமன் லைன் வந்து எங்களுக்கு ஆக்சுவலி குட் டைமாக என்னன்னு தெரியல. அப்போது வந்து ரொம்ப க்யூ அதிகமாக இருக்குன்னு எங்களை டைரெக்டாக இங்கே ஒரு லைன் அப்போ தான் செப்பரேட் பண்ணி அமிச்சாங்க. ஸோ நாங்கள் ஃப்ரீ லைனில் வந்துமே வந்து சீக்கிரம் வந்து சாமியை பார்த்துட்டு போகிற மாதிரி தான் இருந்தது. எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட
பாதுகாப்புகள்லாம் எப்படி இருக்கு போலீசார்?
நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ஆக்சுவலி இவ்வளோ போலீஸ் இருப்பாங்க நாங்கள் எதிர்பார்க்கல. இருப்பாங்கன்னு தெரியும். ஆனால் வந்து இவங்க பார்த்தா 1 மீட்டருக்கே 3 மெம்பர்ஸ்ன்ற இதுக்கு மேலே போலீஸ் இருந்து மோஸ்ட்லி ப்ரொடெக்ட் பண்ணி எல்லாத்தையுமே வந்து சேஃப்டியெல்லாம் என்ஷூர் பண்ணி தான் பண்ணிகிட்ருக்காங்க.